வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியிலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய கோவிலூர் அப்படின்ற ஊர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய கொற்றவாளீஸ்வரர் கோயிலுக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த கொற்றவாளீஸ்வரர் கோவிலை சுத்தி ஏகப்பட்ட தமிழ் திரைப்படங்கள்லாம் எடுத்திருக்காங்க. அந்த வகையில மார்ச் 30, 2023 வெளிவந்த சூப்பர் ஹிட் ஆக்ஷன் திரைப்படமான பத்து தல படமும் நிறைய காட்சிகள் இந்த கோவிலை சுத்தி தான் எடுத்திருக்காங்க. ஓபிலி என் கிருஷ்ணா இயக்கத்துல சிம்பு, கௌதம் கார்த்திக், பிரியா பவானி சங்கர், கௌதம் மேனன் இவங்க எல்லாம் நடிச்சு வெளிவந்த படம் தான் பத்து தலை. இந்த படத்துக்கு AR Rahman sir வந்து இசையமைச்சிருப்பாரு. இந்த படத்துல சிம்புவோட இன்ட்ரோடக்ஷனுக்கு அப்புறமா கௌதம் கார்த்திக்கும் சிம்புவும் நேருக்கு நேர் பாத்துக்கிற சீன் வந்து இந்த கோவில்ல தான் எடுத்திருப்பாங்க. இந்த கொற்றவாளீஸ்வரர் கோவில் திருவிழாவுக்கு தான் சிம்பு வந்து தேர் இழுக்க வருவாரு. அப்பதான் சிம்புவை கொலை பண்றதுக்காக ஆப்போசிட் கேங்லாம் வருவாங்க. அந்த சீன்ல இந்த கோவிலை நல்லாவே காட்டியிருப்பாங்க. இந்த ஃபைட் சீன்லேயே வந்து ட்ரோன் வியூவில் மேல இருந்து அப்படியே ஃபுல்லா எல்லா கோபுரத்தையுமே நல்லா காமிச்சிருப்பாங்க. இந்த திருவிழால சிம்பு வந்து கோவிலுக்குள்ள நுழையும் போது அந்த என்ட்ரன்ஸ்லயே வந்து இந்த கொற்றவாளீஸ்வரர் கோவிலை நல்லாவே காட்டியிருப்பாங்க. கோவிலுக்குள்ள நுழையிறப்பயே கத்தி, அருவா எல்லா ஆயுதங்களையும் ஒரு கூடைக்குள்ள போட்டுட்டு போவாங்க. அப்பயும் வந்து கோபுரம்லாம் நல்லாவே காட்டியிருப்பாங்க. தேர் இழுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டா அதை கொண்டு போய் நிறுத்துற வரைக்கும் அந்த கயிறை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிம்பு அந்த வடக்கயிறை பிடிச்சிக்கிட்டே நிப்பாப்புல. அப்போ வந்து ஆப்போசிட் கேங்ல இருந்து ஒருத்தர் வந்து சிம்புவை சுட வருவாரு. அப்போ சிம்பு வந்து தான் காலுக்கு கீழே இருக்கக்கூடிய துப்பாக்கியை கௌதம் கார்த்திக்கிட்ட தள்ளி விடுவாரு. கௌதம் கார்த்திக் அவரை சுடுவாரு. ஆக்சுவலா கௌதம் கார்த்திக்கே வந்து சிம்புவை அரெஸ்ட் பண்றதுக்காக தான் இங்க வந்திருப்பாரு. ஆனா கடைசியில அவரே அவரை காப்பாத்துற மாதிரி ஆகி போயிடும். நம்ம சிம்பு இந்த கோவிலோட என்ட்ரன்ஸ்ல வரதுல ஆரம்பிச்சு அந்த தேரை அப்படியே சுத்தி கொண்டு போய் நிப்பாட்டுற வரைக்குமான அந்த 4 நிமிஷம் ஃபுல்லா வேற லெவல் மாஸ்ல இருக்கும். இந்த பத்து தலை படத்துல வரக்கூடிய இந்த ஃபுல் ஃபைட் சீனு பிளஸ் இந்த ஒசரட்டும் பத்து தலை அப்படின்ற பாட்டு, இது ஃபுல்லாவே இந்த கொற்றவாளீஸ்வரர் கோவிலை சுத்தி தான் எடுத்திருக்கிறாங்க. இந்த கொற்றவாளீஸ்வரர் கோவில் எப்படி உருவாச்சு, இந்த கோவிலை யார் கட்டுனா, இந்த கோவிலுடைய வரலாறு என்ன அப்படின்றத நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவை போட்டிருக்கோம். முடிஞ்சா அதையும் போய் எல்லாரும் பாருங்க. நீங்க எந்தெந்த படத்துலலாம் இந்த கொற்றவாளீஸ்வரர் கோவிலை பார்த்துருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.